தமிழக வெற்றி கழகம் சார்பாக வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி கட்சி கொடி அனௌன்ஸ் பண்ணிட்டார் தளபதி விஜய் அவங்க. திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டையில் நாங்கள் ஃபேன் பேஸ் சம்பவம் கொண்டாடணும்னு சொன்னாங்க. ம- மக்களுக்கெல்லாம் ஸ்வீட்லாம் கொடுத்து பயங்கரமாக செலிப்ரேஷன் பண்ணோம். நம்ம பசங்களாம் சேர்ந்து எல்லாருமே தான் இது பண்ணணும்னு சொன்னாங்க. செலிப்ரேஷனை ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கொடி சின்ன அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வேறு லெவலில் பண்ண போகிற தளபதி அவங்க எல்லாத்துக்குமே ஸ்வீட் கொடுத்து அவங்களும் மகிழ்ச்சி வா- வாங்கிட்டு போனான்னு சொன்னாங்க. அடுத்தடுத்து தளபதி அவங்க வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்து அரசியல் குளம் வந்து நல்ல விஷயம் பண்ணிட்டு வரேன்னு சொன்னாங்க. முக்கியமாக ஏழை மக்களுக்கு வந்து நிறைய நலத்திட்டங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம சேனல் சார்பாக சொல்லிடலாம். இதே மாதிரி நிறையா திட்டங்கள் அவர் வந்து பிளான் வச்சுருக்காருன்னு சொல்லியிருக்காங்க. இந்த சின்னத்துக்கு என்ன காரணத்தினால இந்த கலரில் கொண்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி தளபதி அவங்க அதாவது மாநாடுல வந்து சொல்கிறேன்னு சொல்லி சொல்லிட்டார் ஆஃபீஸிலாவே. இந்த தகவல் தான் நானும் உங்கள்கிட்ட சொல்லி ஷேர் பண்ண வந்தேன். தளபதி அவங்க அரசியலுக்கு வர்றது நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்கள் கருத்தை வந்து கமெண்டில் போட்டுவிடுங்க. இதை நானும் உங்கள்கிட்ட சொல்லி ஷேர் பண்ண வந்தேன். Thank you for வாட்சிங் வீடியோ.